செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நேற்று நவம்பர் மூணாம் தேதி திங்கட்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் முப்பத்தொம்போது புள்ளி அதிகரித்து எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நாற்பத்தி ஒரு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஒன்றில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் முய்ய மூவாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தெட்டு பைசாவாக இருக்குது. நேற்று ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பைசா விழுந்திருக்கு. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் வர்த்தகமாயிட்டிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு நேற்று இருபத்தெட்டு புள்ளி இறங்கியிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Twenty four carat pure gold ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா, நேற்று நாற்பத்தி ரெண்டு ரூபா ஏறி இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சென்னையில் நேற்று நாற்பது ரூபா ஏறி இருக்குது ஒரு கிராமுக்கு. ஆபரண தங்கம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை தொண்ணூறாயிரத்தி எண்ணூறுரூவா, நேற்று முந்நூற்றி இருபது ரூபா ஏறி இருக்குது மொத்தம் ஒரு பவுனுக்கு சென்னையோட விலை. வெள்ளி ஒரு கிராமோட விலை ரெண்டு ரூபா ஏறி நூற்றி அறுபத்தெட்டு ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு ஆபரண வெள்ளி. டிவிடன் கொடுக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் வந்து அஞ்சு ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. ரெக்கார்ட் டேட் வந்து ஆறாம் தேதி நவம்பர் ஆறு ரெக்கார்ட் டேட்டு. நிப்பான் ஒம்பது ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. நவம்பர் ஆறாம் தேதி எக்ஸ் டேட்டாக இருக்குது. ஹிந்துஸ்தான் யூனியன் லீவர் வந்து ஆறாம் தேதி இன்றைக்கி எக்ஸ் டேட்டாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து பத்தொம்போது ரூபா கொடுக்குறாங்க ஹிந்துஸ்தான்.